Hi hello friends, welcome to SP Tamil Info channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது இறால் கிரேவி. இறால் கிரேவிக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். வந்து இன்றைக்கி 2 பெரிய வெங்காயம், தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, 2 தக்காளி, 5-6 பல்லு பூண்டு எடுத்து தட்டி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து தட்டி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்து தட்டி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் வந்து தட்டி வச்சு கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, மிளகு சீரகம் ரெண்டையும் பொடி பண்ணி 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு எண்ணெய், கடுகு உளுந்து ரெண்டும் சேர்ந்து 1 டேபிள் ஸ்பூன், வாசனைக்கு கொஞ்சம் கொத்தமல்லி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் அடுப்பில் வச்சு கடாய் நல்லா சூடாயிட்டோம். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிரட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம கருவேப்பிலை, மிளகாய், இஞ்சி, பூண்டு போட்டு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வணக்கி விடணும். அப்போ தான் பச்சை வாசம்லாம் போகும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வெந்துருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் நல்லா வணக்கிடலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி போட்டு லைட்டாக உப்பு போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். தக்காளி நல்லா வெந்துடும் நமக்கு. ஒரு கிண்டு கிண்டி விட்டு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அந்த தண்ணியிலேயே நமக்கு வெந்துடும். இப்போ நம்ம பார்க்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்க ஃப்ரெண்ட், ஓரளவுக்கு நல்லா தக்காளி வெந்துருச்சு. இப்போ லைட்டாக மசிக்கி விட்டால் போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நசுக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், கரம் மசாலா, அடுத்தது மஞ்சள் தூள், மிளகு சீரகம் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் ஆனோன்னா நம்ம இறால் எடுத்து போட்டுடலாம். இறால் போட்டு ரொம்ப நேரம் நம்ம வேக வைக்கக்கூடாது, இல்லாட்டி இறால் ரொம்ப வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா தக்காளி போடும்போது நீங்கள் உப்பு போட்டிருந்தீங்க, நல்லா பார்த்துட்டு போட்டுக்கோங்க எவ்வளோ வேணும்னு. நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றி தேவையான அளவு ஒரு கிண்டு கிண்டி விட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு 6 நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சைட்லெல்லாம் லைட்டாக எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஒரு கிண்டு கிண்டி விடலாம். பாருங்கள், போடுறப்ப இறாலெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு இப்போ பாருங்கள் சுருங்கிருச்சு நல்லா. இனி ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இடையிடையில எடுத்து நம்ம கிண்டி விட்டுக்கலாம், ஏன்னா இல்லாட்டி அடி பிடிச்சிரும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அடி பிடிக்கல. நல்லா இந்த சைட்ல எல்லாம் இப்படி எடுத்து விட்ருங்க. நல்லா கிண்டி விட்டு ரொம்ப கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். சுவையான இறால் கிரேவி ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேறு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. சுவையான இறால் கிரேவி ரெடி. இது நீங்கள் சூடான சாதம், ரொட்டி இது கூட நல்லா பண்ணலாம். சூடாக சர்வ் பண்ணுங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye bye.